மாயாமாளவ கௌள ராகம். இந்த ராகத்தில் பாடுறாரு. நல்ல அருமையான பொறுமையாக பாடலாம். பாடி நாம் சாமியை வந்து நாம் திட்டக்கூடாது. ஆனால் சுந்தரர் பாடினதை நாம் பாடுறோம், அவ்வளோதான். சாமியை நாமெல்லாம் திட்டலை. ஏன்னா நமக்கு வேற வழி தெரியல. இங்கே இந்த பதிகம் தான் கிடச்சிருக்கு, இதை தான் நம்ம பாட போகிறோம். கரெக்டா? நம்ம பாடுவோம். சரி. சதரி நன்ன ததனா நான் முதல்ல பாடிடுறேன், அதுக்கப்புறம் தாளத்தில் பாடும்போது நான் நிறுத்துற இடத்துல அதே வரியை நீங்கள் எழுதணும். பிழை உள்ளன பொறுத்திடுவர் என்று அடியேன் பிழைத்த கால் பிழை உள்ளன பொறுத்திடுவர் என்று அடியேன் பிழைத்த கால் பழி அதனை பாராதே படலம் என் கண்மறைப்பித்தாய். பழியதனை பாராதே படலம் என் கண் மறைப்பித்தாய். குழை விரவு வடிவு காதா குழை விரவு வடி காதா கோயில் உளாயோ என்ன கோயில் உளாயோ என்ன உழை உடையான் உழை உடையான் உள்ளிருந்து உளோம் போகீர் என்றானே. உளோம் உள்ளிருந்து உளோம் போகீர் என்றானே. உளோம் போகீர் என்றானே. பிழையுளன பொறுத்திடுவர் என்றடியே பிழைத்த காள்
பிழையுளன பொறுத்திடுவர் என்றடியே பிழைத்தகால்
பழியதனை பாராதே படலம் என் கண் மறைப்பித்தாய்.
பழியதனை பாராதே படலம் கண் மறைப்பித்தாய்.
பாராதே படலம் கண் மறைப்பித்தாய். குழை விரவு வடிகாதா கோயிலுளா யோயல்ல.
குழையுற வடிகாதா கோயிலுளாயே.
குழை விரவு வடிகாதா கோயிலுளா யோயல்ல.
குழைவிரவு வடிகாதா கோயிலுளாயே.
குழையுடையான் உள்ளிருந்து உளம் போகி என்றானே.
குழையுடையான் உள்ளிருந்து உளோம்போகி என்றானே.
இடையறியேன் தலையறியேன் எம்பெருமான் சரணம் என்பேன்.
இடையறியேன் தலையறியேன் எம்பெருமான் சரணமென்பேன்.
நடை உடையன் நம் அடியான் என்று அவற்றை பாராதே.
நடையுடையன் நம் அடியான் என்றவற்றை பாராதே.
விடையுடையான் விடநாகன் வெள்ளீற்றன் புலியின் தோள் உடையுடையான் எனை உடையான் உளம்போகீர் என்றானே. செய்வினை ஒன்றறியாதே திருவடியே சரணென்று. செய்வினை ஒன்றறியாதே திருவடியே சரணென்று. பொய் அடியேன் பிழைத்திடினும் பொறுத்திட நீ வேண்டாவோ. பை அறவா இங்கிருந்தாயோ என்ன பரிந்து என்னை யோ என்ன உரிய அருள் செய்ய வல்லான் உளோம்போகீர் என்றானே. கம்பமரும் கரி உரியன் கரை மிடற்றன் காபாலி செம்பவள திருவுருவன் சேயிழையோ உடனாகி நம்பி இங்கே இருந்தாயே என்று நான் கேட்டலுமே. உம்பர்தனி துணை எனக்கு உளோம்போகீர் என்றானே. பொன்னிலங்கு நறுங்கொன்றை புரிசடை மேல் பொலிந்திலங்க மெல்லிலங்கு நுண்ணிடையாள் பாகமா எருதேறி முன்னியிரு பால் அடியார் தொழுதேத்த அடியேனும் முன்னியிரு பால் அடியார் தொழுதேத்த அடியேனும் என்றானே. உன்னமதாய் உளும்போகி என்றானே. கண்ணுதலா காமனையும் ஆய்ந்த திர கங்கை மலர் வெள்ளிலவு செஞ்சடை மேல் தீ மலர்ந்த கொன்றையினார். கண்மணியை மறைப்பித்தாய் இங்கிருந்தார். என்றானே.
ஆரிரவு மறையோரும் தார்நிலவு நறுங்கொன்றை சடையினார் தாங்கரிய பூரவம் மறைத்தசைத்தான் உளம் போகி என்றானே. ஆரிடம் கொள்வன வனமுலையான் ஆரிடங்கொள் வனமுலையான் மயானத்து காரிடங்கொள் பழசூழ பயின்றாடும் காரிடங்கொள் கண்டு தன் கருதுமிடம் மூரிடம் கொண்டிருந்த பிரான் உளம் போகி என்றானே. பொன்னவிலும் கொன்றையினாய் போய் மகிழ்ந்து இரு என்று.
சொன்னையனை காணாமே சூளுறவு மகிழ்கீழே. என்ன வல்ல பெருமானே இங்கிருந்தா போயள்ள. பொன்மலரை கண்டார்போல் உளம் போகி என்றானே. பொன்னலரை கண்டார்போல் உளம் போகி என்றானே. மாண்திகழும் சங்கிலியை தந்து வரு பயன்களெல்லாம். தோன்ற அருள் செய்தளித்தாய் என்றுரைத்த உலகெல்லாம். ஈன்றவனே என் கோயில் இங்கிருந்தாயோ என்ன. ஊன்றுவது ஒரு போலருளி உளம் போகி என்றானே. ஊன்றுவதோர் போலருளி உளம் போகி என்றானே. வேறாரும் தொழில் நிகவு வெண்பாக்கம் இடம் கொண்ட காராரும் மிடற்றானை காதலித்திட்டு அன்பினோடும் சீராரும் திருவாரூர் சிவன் தேசம் வைத்த ஆரூரன் தமிழ் வல்லார் அடையாவள் வினைதானே. ஆரூரன் தமிழ் வல்லார் அடையாவள் வினைதானே. அடையாவள் வினைதானே. அடையாவள் வினைதானே.
உட்காந்த இடம் நல்ல எறும்பு பாருங்க.
அது வேலையை அது செய்யுது, நம்ம வேலையை நம்ம செய்யணும்.
இல்ல, எதுவும் கடிக்கல. மேல மேயுது.
அதான் சொல்றேன், கடிக்கல.
எதுவும் கடிக்குதா?
அதாவது இந்த இந்த பாடல்ல சுந்தரருக்கு எப்படி அந்த மகிழ மரத்துக்கு கீழே சத்தியம் பண்ண வச்சு என்னை சாமி ஏமாத்தினாருன்னு கே சொல்லி பாடுறாரு. இப்படிலாம் என்ன அந்த மரத்துக்கு போய் இந்த மரத்துக்கு போன்னு சொல்லி சங்கிலியை வச்சு என்னை விளையாடி மரத்துக்கு மரத்துக்கு போக வச்சு என்னை அலைய வச்சியே, அது அது இல்லாமல் எனக்கு சத்தியம் வேற செய்ய வச்சியே அப்படின்னு கேட்குறாரு.
வாக்குறுதியை வாங்கி சத்தியம் வாங்கிட்டு ஏமாத்திட்டியே.
ஆ, வேதனையோடு.
வேதனையோ பாடுறாரு. இது ரொம்ப அருமையான பதிகம். இதெல்லாம் வீட்டில் உட்காந்து பாடுங்க.
நாம வேதனையோட பாடிக்கல.
வேதனை
பாடி அடிச்சாங்க, பாடி அடிச்சாங்க.
ஆமா சார்.
சாமி சாமியை திட்டிருக்கிறோமா என்னன்னு தெரியல.
நேரம் கிடைக்கும். ஐயா.
ஐயா நல்லா தான் பாடினேன் ஐயா.
ஆ
நல்லா நல்லா பாடணும்.
ஏதோ தூக்க கலப்பு கொஞ்சம் மிஸ் ஆகிடும்னு பார்த்தேன், பரவாயில்ல.
இல்லை, இந்த ராகத்தில் ஐயா தான் தூங்கி இருக்கணும்.